அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில இன்னைக்கு திங்கக்கிழமை. திங்கக்கிழமை போது நம்ம எப்போதுமே சிவகாமியின் சபதம் தானே பதிவு பார்ப்போம். அந்த சிவகாமியின் சபதம் பதிவு என்னன்றத இந்த பதிவுல பார்த்துடலாமோ? என்ன அப்படின்னா, இன்னைக்கு என்ன நாள் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்னன்னா, மற்றற்ற பெருந்தலைவர் கருப்பு காந்தி காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாள். அதை இன்னைக்கு ஜூலை பதினஞ்சு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு கல்வி வளர்ச்சி நாளா நம்ம கொண்டாடிட்டு வரோம். ஒரு மற்றற்ற தலைவருடைய பிறந்த நாளை இன்னைக்கு நம்ம கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாடிட்டு வரோம். அந்த கல்வி வளர்ச்சி நாள் தின நல்வாழ்த்துக்களை அத்துணை பேருக்கும் தெரிவித்த ஒரு மகிழ்ச்சியோடு இன்றைய பதிவை நான் தொடங்குறேன். என்ன அப்படின்னா, போன திங்கட்கிழமை பதிவுல சிவகாமி சபதம் பதிவுல நம்ம பார்த்தது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, சிவகாமி வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து அப்பாவோட ஆயனாருடைய சிறந்த ஒரு சிசிய பிள்ளை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இதுக்கு வந்து மாமல்லர் சொல்றாரு, ஆஹ் ஆமா கல்யாணம் பண்ணிக்கோ, அவன் தான் உனக்கு சரியா இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே இதுக்கு சிவகாமி சொல்றா, ஆமா ஆமா அதெல்லாம் கிடையாது, ஏன் எந்த அசட்டு பிள்ளை தலையிலையும் என்னை தட்டி வைக்க உங்களுக்கு என்ன மகிழ்ச்சியோ அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு ஆயன நம்ம மாமல்லர் சொல்றாரு, ஆஹ் அது என்ன அசட்டு பிள்ளைன்னா சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உன்னை அப்படின்னு சொல்லி மாமல்லர் சொல்றாரு. ஏன் இந்த மாதிரி மாமல்லர் சொல்றாரு, ஏதோ ஒருத்தரை சொல்றதுக்கு இவருக்கு என்ன கோபம் அப்படின்னு கேட்கும்போது மாமல்லர்கிட்ட வந்து இதை நேரடியாவே கேட்டுறா சிவகாமி. உடனே மாமல்லர் சொல்றாரு, இல்ல சிவகாமி, உனக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம சின்ன பிள்ளையா இருந்தப்ப எங்க அப்பா உங்க அப்பா கிட்டே என்ன சிற்பக்கலை கத்துக்கிறதுக்கு சேர்த்து விட்டாரு, உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அந்த ஒரு சிசிய பிள்ளையா இருக்கும்போது நான் அவ்வளோ அழகா வந்து சிற்பம் செதுக்கிற பார்த்த உடனே என்னோட அப்பா, அதாவது உன்னோட அப்பாவான ஆயனார் என்ன சொன்னாரு, மாமல்லரை விட சிறந்த சிசிய பிள்ளை எனக்கு யாருமே ஆக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு தானே, அப்ப அவரோட சிறந்த சிசிய பிள்ளை நான் தானே, அப்ப நான் அசட்டு பிள்ளை நீ சொல்றியா அப்படின்னு சொன்ன உடனே சிவகாமிக்கு ஒரு மாதிரி சிரிப்பு வந்துடுது. சிரிச்சுட்டு, ஆமா ஆமா நீங்க தான் சிறந்த சிசிய பிள்ளைன்னு எங்க அப்பா சொல்லியிருக்காரு, சரி அதெல்லாம் விடுங்க, இப்போ போர் வந்திருக்கு, அதுக்கு ஏதாவது ஆயுதம் எதுவும் கிடைச்சிருக்கா, இப்ப நம்ம நாட்டு போர்ல இருந்து காப்பாத்த முடியுமா, இது எவ்வளவு பெரிய போரா இருக்கு, என்ன இதுல விளைவு, எப்படி இதை பார்க்காம விட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது இதுக்கு வந்து மாமல்லர் சொல்றாரு, இல்ல இல்ல சிவகாமி, அதெல்லாம் பெரிய போர்லாம் கிடையாது, எப்-, எந்த ஒரு போரா இருந்தாலுமே ப-, பல்லவ சாம்ராஜ்யம் என்னைக்குமே வந்து வாழை வேலையை ஏந்துறதுக்கு எவ்வளவு பெரிய போர் படையா இருந்தாலுமே என்னைக்குமே பயப்படாது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன இப்ப பிரச்சனை அப்படின்னா, நம்மளோட நாட்டுல பல்லவ சாம்ராஜ்யத்துல போர் செஞ்சே பல நாட்கள் ஆச்சு, பல ஆண்டுகள் ஆச்சு, பல வருடங்கள் ஆயிடுச்சு. இத்தனை நாள் காஞ்சிபுரத்துல கோலோங்கி இருந்த இந்த பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு ஆ வாளும் வேலும் துருப்பிடிச்சுதான் போய் கிடக்கு. அதை இன்னும் கூர்த்திட்டுறதுக்கு தான் நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் கொஞ்சம் பயமா இருக்கு. எல்லா ஆயுதங்களுமே துருப்பிடிச்சு போயிருக்கு, யாருமே ஆயுதத்தை கையேந்தியும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனாலதான் அதுக்கான பயிற்சி முயற்சி எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் இனிமே போரை வந்து எப்படி சமாளிக்க போறோம்னு கொஞ்சம் பயமா இருக்கு. ஆனா பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு இல்லாத வீரமா எல்லாம் அப்படியே அப்படியே பாத்துக்கலாம், போர்லாம் ஒன்றும் பெரிய ஆபத்தெல்லாம் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்றாரு மாமல்லர். உடனே சிவகாமி சொல்றாங்க, ஆமா ஆமா உங்களுக்கு என்ன, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனா நாங்களும் இங்கிட்டு ஓரமா இருக்கோம், எங்களுக்கு பிரச்சனையும் கிடையாது, ஆனா நாட்டு மக்கள்லாம் இவ்வளவு கஷ்டப்படுவாங்க, இதனால நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஆபத்து வருமா அப்படின்னு கேட்கும்போது உடனே மாமல்லர் சொல்றாரு, என்ன சிவகாமி நீ பல்லவ நாட்டுலதான் இருக்கியா இல்ல வேற நாட்டுல எதுவும் இருக்கிறியா எனக்கு கண்டிப்பா சத்தியமா தெரியல. பல்லவ நாட்டு எல்லைக்குள்ள மக்களை தாண்டி கோட்டை எல்லைக்குள்ள யாராவது நுழைய முடியுமா? அங்க அத்தனை முதலை முதலைகளும் எப்படா இறது கிடைக்கும்னு தேடிட்டு உட்காந்துருக்கு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, அங்க பாரு அப்படின்னு சொல்லி முதலைகள்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து நீ யோசிச்சே பாரு, எவ்வளவு முதலைகள், எவ்வளோ இது, எவ்வளவு பாதுகாப்போட மக்களை கோட்டைக்குள்ள வச்சிருக்கோம், பல்லவ அரசை பத்தி நீ என்ன நினைச்ச அப்படின்னு கேட்கும் போது உடனே சிவகாமி சொல்றா, சரி சரி உங்க கோட்டை பாதுகாப்பெல்லாம் எனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்தான், ஆனா போர்ல உங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துடாதுல்ல அப்படின்னு கேட்கும் போது, வாளும் வேலும் ஏந்திர வீரனுக்கு எது ஆனாலும் அதை பயப்படக்கூடாது, அப்படி எனக்கு எதுவோ ஆகும் அப்படின்னு நான் பயந்துட்டு போனேன்னா நான் வந்து ஒரு வீரனும் கிடையாது, பல்லவ நாட்டுக்கு ஒரு இளவரசனாலும் நான் இருக்க முடியாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ சிவகாமி அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு மாமல்லர் சொ இது சிவகாமி சொல்றா, என்ன இது நம் மகேந்திரவர்ம பல்லவர் என்ன சொல்றாரு அப்படின்னு, அவருக்கு என்ன வயசானாலும் நான் தான் போருக்கு வருவேன்னு நின்றுட்டு இருக்காரு, மாமல்லர் ஆனா இளவரசர் இருக்கு அவருக்கு என்ன பயம்னு எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு மகேந்திரவர்மன். இதோட இந்த தாமரை குல அத்தியாயமும் முடியுது. அடுத்த அத்தியாயத்துக்குள்ள நம்மளை கல்கியும் கூட்டிட்டு போக போறாரு. அதை அடுத்த திங்கட்கிழமை பதிவுல நம்ம பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஈஸ்வர வீரா. சூராட்சி ஒன்று நல்புள்ளி செவ்வாய்க்குட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.